சென்னை வந்து நடிகன் ஆவதற்கு முன்பு வந்த படம் நான் ஆணையிட்டால் பாட்டு வரக்கூடிய அந்த படம் எங்க வீட்டு பிள்ளை. அது என்ன படம் சார்? அதாவது எம்ஜிஆர் அவர்கள் வாழ்க்கையில மறக்க முடியாத நிறுவனம் நாகிரெட்டியார் நிறுவனம், ஞாபகம் வச்சுக்கணும். அவர் வந்து வாலி எழுந்த அந்த பாட்டு மூலமாக தான் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்னு அவர் சொல்லி அப்படி ஆணையிட்டு முதலமைச்சராக காரணமான படம் அந்த எங்க வீட்டு பிள்ளை. அவர் ஏஜ் எல்லாம் தாண்டி அவரை வந்து சின்ன பையனா வந்து டூயட்டு பாடி கலக்கின படம் அந்த படம். ரெட்டியார் அவர்களும் எம்ஜிஆரும் நேராக உமா தியேட்டருக்கு போகிறாங்க. கெல்லிஸ் உமா தியேட்டர், தியேட்டரில் இப்போ இல்லை. அந்த உமா தியேட்டருக்கு போய் படம் பார்க்கணும். எந்த நடிகன் தான் ஆசை இருக்காது. மக்களோட நாடகாரனா ஸ்ட்ரைட்டாக பார்க்கலாம், நடிகனுக்கு திருட்டுத்தனமாக தான் ஒழிஞ்சு பார்க்கணும். இவர் போய் பின்னாடி நாகரெட்டியார் இவர் உட்காந்து பார்க்குறாங்க. எங்க வீட்டு பிள்ளை கொண்டாடிட்டானுங்க. பார்த்துட்டு வெளியே வராரு, மொத்த தியேட்டரும் கார் முன்னாடி நிற்குது. எப்படி போவார்? சும்மா இருப்பார் அவரு. அப்போ அப்போ பயங்கரமாக வீரனாச்சேன். அப்படியே தாவி பாஞ்சு கார் கிட்ட போயிட்டார். திரும்பி பார்த்தா ரெட்டியார் காணோம். ஐயோ முதலாளி விட்டு போனால் தப்பா போக பழையபடி டை அடிச்சு இந்த பக்கம் வந்து ஒரு விஜயா பத்தி பாருங்க, இந்த ஆஞ்சநேயர் சஞ்சீவனை தூக்கிட்டு போனால் பொம்மை போட்டுருப்பானுங்க. அந்த மாதிரி இவர் தூக்கி தோளில் வச்சுட்டு போய் நாகிரெட்டியாரை வண்டியில் ஏற்றி விட்டாங்க.
நான் ஆணையிட்டால் நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.